இந்த வீடியோவில் Tnpsc Group four எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஒரு முக்கோணத்தின் மூன்று கோணங்கள் x minus thirty, x minus forty five, x plus fifteen எனில் x-ன் மதிப்பு. ஸோ ட்ரையாங்கிள் இருக்கக்கூடிய த்ரீ ஆங்கிள்ஸ் ஆட் பண்ணோம்னா ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி வரும். ஓகேவா? ஸோ நம்ம இது மூணு ஆட் பண்ணுவோம். X minus thirty plus x minus forty five plus x plus fifteen, மூணு ஆங்கிள் ஆட் பண்ணோம்னா அது எதுக்கு ஈக்குவலாக இருக்கும்னா ஒன் எயிட்டிக்கு ஈக்குவலாக இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா த்ரீ எக்ஸ் இருக்குது. So three x minus forty five fifteen minus thirty minus thirty minus thirty minus sixty equal to one eighty. Three x equal to one eighty. இந்த சிக்ஸ்டி இங்கிட்டு வரும்போது ப்ளஸ் ஆயிடுச்சு. Three x equal to two forty. இதை கேன்சல் பண்ணலாம். Three ones are eights are twenty four, ஜீரோக்கு zero. X equal to eighty. So இந்த கொஸ்டினுக்கு கரெக்டான answer eighty. Thank you for வாட்சிங்.